சௌந்தர்யா,
சொல்லுங்க ஆண்டி.
என்னம்மா பண்ணுற? நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது பண்ணு.
மணி 11:15 தானே ஆகுது.
தூக்கமாக வருது. தூக்கம் வேறு வருது, இருமல் வேறு வருது எனக்கு. எப்பெல்லாம் நீ சாப்பாடு கொடுப்ப?
ஒரு 2 மணிக்கு செய்யலாம்.
2 மணிக்கு செய்வாங்களா? இது என்னது இது? கூத்தும் கொடுமையுமா இருக்குது இந்த ஊரில்.
எங்க சிங்கப்பூர்லலாம் நாங்கள் எப்படி 2 மணிக்கு மேலே, உங்களுக்கு நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கனால 2 மணி சொல்கிறேன். நாங்களாம் சிங்கப்பூரில் 4 மணிக்கு தான் சாப்பிடுவோம்.
நாங்கள்லாம் அப்படி சாப்பிட மாட்டோம். பசி உயிர் போகுது எனக்கு. ரெண்டே ரெண்டு தோசையோ ரெண்டு இட்லியோ கொடு போதும்.
மாவு 2 சட்டி மாவு தான் இருக்கு.
ரெண்டு சட்டி மாவு இருக்குல்ல, அப்புறம் என்ன?
ஓ, 2 தோசைனா அப்புறம் நாங்கள்லாம் எதை சாப்பிட்றது? சாதமும் இல்லை. இப்போ
என்ன இப்போ தான் வந்து என்ன நீ சொல்கிறது? இப்போ எதை தான் கொடுப்ப எனக்கு? ஒன்றுமே கொடுக்க மாட்டியா?
ஒரு 2 மணிக்கு சப்பாத்தி போட ஆரம்பிக்கிறேன்.
2 மணிக்கு போட்டு விடிய காலம் 5 மணிக்கு திங்கவா பிரம்ம முகூர்த்தத்தில்?
விடிய காலையிலையா?
ஆ,
அது நடுராத்திரி தானே.
அது எப்படி நடுராத்திரி ஆகும்? 12 மணி ஆயிட்டாலே வந்து மறுநாள் இங்கிலீஷ் டேட் வந்துடுது.
உங்க இந்தியாவில் எப்படியும் இங்க வந்து தமிழ் கத்துக்கிறதுக்குள்ள
ஆ,
எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
என்னத்த போதும் போதும்னு ஆயிடுச்சு. உன்னோட வச்சு தமிழ் கற்றுக் கொடுக்கறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆகுது.
உங்களை நான் கத்தே கொடுக்க சொல்லையே, நீங்க கத்துருக்க வேண்டியதானே.
என்னத்தை கற்றுருக்க? இங்கிலீஷ் எல்லாம் நாங்கள் கற்றுக்க முடியாது. நீ தான் தமிழ் கற்றுக்கணும்.
இங்க
இங்கே 4 பேர் வருவாங்க வீட்டுக்கு. அப்போ வந்து என்ன உங்கள் பாப்பா வந்து இப்படி வந்து இங்கிலீஷே பேசிக்கிட்டு இருக்கு, தமிழ் பேச மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
பேசாம நான் ஒன்று சொல்றேன், உங்க பையனை சிங்கப்பூருக்கே அனுப்பிச்சிருங்க, நல்லா இருக்கும் சிங்கப்பூர்.
ஆ, சிங்கப்பூர் நல்லா இருக்குமா?
ஆமா, இங்க என்ன, நானும் இங்க வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த ரூம் ஃபேன் என்ன இவ்வளோ ஸ்லோவா ஓடுது, இந்த ரூம் இப்படி வெக்கையா இருக்கு.
ஏசி தான் ஓடுதுல, இது உன் கண்ணுக்கு தெரியலையா?
ஓ, உங்க இந்தியால இதுதான் ஏசியா? இந்த அட்டை பாக்ஸ் தான் ஏசி போல.
என்னத்தையோ நீ கிண்டல் பண்ணிக்கிட்டு திரியிற, எங்களை மட்டமாக நினச்சிக்கிட்டு இருக்கையா?
எங்க சிங்கப்பூர்ல
கொஞ்ச நாளில் பார்த்தா நீங்கள் வந்து கொண்டு போய் எங்களை முதியோர் இல்லத்தில் விட்டுருவியா?
எல்லாம் பார்த்தா பாத்ரூம்குள்ள 2 ஏசி இருக்கும்பா.
பாத்ரூமுக்குள்ளே 2 ஏசி, அம்பிட்டு பணக்காரர்களா நீங்கெல்லாம்?
நாங்க மட்டும் பணக்காரங்க இல்லை, எங்க சிங்கப்பூரே அப்படித்தான். நாங்க அதுக்கு மேல.
உன்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. 2 தோசை தானே கேட்டேன். எனக்கு ஒன்றும் வேணாம், என்னை ஆளை விடு போதும், கும்பிடுறேன்.
நேற்று ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, மாடி வீடு லோன் எடுக்க போறேன் அது இதுன்ட்டு.
அதெல்லாம் இன்னைக்கு பேசலை, இன்னைக்கு நைட்லலாம் பேச முடியாது, நாளைக்கே பேசுவோம்.
சரி. ஆமா, அந்த இருமல் வருது என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே அப்ப உங்க பையன்கிட்ட.
இந்த அதான் வருது இல்லை இருமல்.
சரிம்மா, அதுக்கு என்ன பண்ணணும்?
ஒரு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கணும் பெரியவங்களுக்கு, சுடுதண்ணி வச்சு கொடுக்கணும்.
சுடு தண்ணி வைக்கணுமா? இங்க நம்ம தான் சுடு தண்ணி வைக்கணும் போல இருக்கு.
வேற யார் வைப்பா? எனக்கே முடியல, இல்லைன்னா நானே வச்சு நானே குடிச்சுக்கிருவேன்ல.
எங்க சிங்கப்பூர்லலாம் மிஷின் தான் வைக்குமே, எல்லா வேலையும் மிஷின் தான் பார்க்கும். துணி மடிச்சு வைக்க கூட மிஷின் பார்க்கும்.
சரிதான்ப்பா, நான் ஒன்றும் பேசலை.
சரி, இப்போ என்ன செய்யற?
ம்.
நான் போய் ஆர்டர் போடுறேன் அந்த மிஷினை.
என்னத்தையோ செய்.